Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த கரும்புள்ளிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஆல்ரெடி அரைச்சி பொடி பண்ணி வச்சிருந்த மசூர் தால் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மட்டி வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து நான் ஆல்ரெடி தக்காளியை வந்து ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். அந்த தக்காளியை வந்து நான் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தக்காளி வந்து வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது கூட பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக குடிக்கிறோம் இல்லையா தண்ணி, நல்ல தண்ணி, அதை கூட இது கூட மிக்ஸ் பண்ணி நீங்க ஒரு pack டைப்புக்கு வந்து கொண்டுட்டு வந்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தக்காளி ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு pack டைப்புக்கு மட்டும் நம்மளுக்கு வரணும், அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்மளுக்கு வந்து pack வந்து கிடைச்சிருச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட face ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபுல் ஃபேஸுக்கும் அப்ளை பண்ண போகிறதில்ல, என்னோட ஒரு face ல மட்டும் நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா இந்த pack வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால என்னோட ஒரு ஃபேஸ்க்கு மட்டும் நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஒரு face ல மட்டும் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன், ஒன் சைடு மட்டும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே ட்ரை ஆக விட்டுறலாம். ட்ரை ஆனதுக்கப்புறம் என்னோட ஃபேஸை நான் வந்து வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கில் வந்து நான் மெயினாக என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மசூர் தால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மசூர் தால் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்ல வந்து கரும்புள்ளி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கிளியர் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மசூர் தால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து முல்தானி மட்டி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். முல்தானி மட்டி வந்து உங்க face ல இருக்கிற அந்த எக்ஸஸ் ஆயிலை எல்லாம் வந்து கன் ரிமூவ் பண்ணி உங்க ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா வச்சுக்கிறதுக்கும் இந்த முல்தானி மட்டி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ பேக்கை வந்து நான் ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்து கொடுத்து அப்படியே ரிமூவ் பண்ணுங்க. உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening வந்து கொடுக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் போதே உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட் யூஸ்லயே வந்து இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா வச்சுக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற கரும்புள்ளி, கருந்திட்டு, பிக்மெண்டேஷன் முக்கியமாக சன் டேன் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனாக மாற்றி கொடுக்குறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்ளை பண்ண ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணாத ஃபேஸுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக வந்து அப்ளை பண்ண ஃபேஸில் வந்து Brightening வந்து இருக்கும். ஏன்னா நமக்கு போட்ட உடனே வந்து ரொம்ப அப்படியே பிரைட்னிங்லாம் ஆகாது. ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ஃபேஸை வந்து டக்குன்னு பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ண ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணாத ஃபேஸுக்கும் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்ளை பண்ண face வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கும், அப்ளை பண்ணாத face வந்து கொஞ்சம் டல்லாகவே இருக்கும். இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபுல் பாடிக்கும் கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது உங்கள் பாடியுமே வந்து ஈவன் டோனாக இருக்கும்.
இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இந்த சைடு கொஞ்சம் லைட்டாக பளிச்சுன்னு இருக்குது பாருங்க. இந்த pack வந்து இந்த சைடை விட இந்த சைடை விட இந்த சைடு நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இந்த pack வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.